லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் நேற்று முதலே குவிந்தனர். நேற்று காலை முதலே குவிந்த பக்தர்கள் பௌர்ணமியொட்டி கடற்கரையில் வந்து தங்கி இருந்து கடற்கரையில் சிறப்பு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் கோவிலில் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்த பௌர்ணமி நாளில் கடற்கரை கோவில் பகுதிகளில் தங்கி இருந்து மறுதினம் சுவாமியை வழிபட்டால் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட ஜோசியர் ஜோதிடர் ஒருவர் இது சம்பந்தமாக சமூக வலைதளங்கள் பதிவிட்டதன் தொடர்ந்து கடந்த சில பௌர்ணமி தினங்களாக பக்தர்களின் கூட்டம் என்பது திருச்செந்தூரில் அதிகமாக இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த பௌர்ணமி தினத்தில் சிவாலயங்களில் வந்து பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் கடந்த சில மாதங்களாக பௌர்ணமி தினத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருந்து வருகிறது. நேற்று மட்டுமே சுமார் நான்கு லட்சத்துக்கு அதிகமான பக்தர்கள் வந்துள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை முதலே சுவாமி தரிசனம் செய்தவர்கள் போதிய பேருந்து வசதிகள் இல்லாததால் திருச்செந்தூரில் தவித்து வருகின்றனர். குறிப்பாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் மட்டுமே பக்தர்கள் கோவிலில் வந்து குவிந்திருந்தனர். ஆனால் அவர்கள் இந்த தரிசனம் முடித்துவிட்டு ஊர் செல்ல முடியாமல் கை குழந்தைகளுடன் தவித்து வருகிறார்கள். அவர்கள் வந்து கூறும்போது தரிசனத்துக்கு மட்டுமே கூட்டம் அதிகமாக இருந்தால் சுமார் எட்டு மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்ததாக கூறினர். மேலும் கோவில் போ போதுமான வசதிகள் இல்லாத காரணத்தால் திருச்செந்தூர் பேருந்து நிலையத்திற்கும் கோவிலில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தே வந்து அவர்கள் வந்து பேருந்து நிலையம் வந்தனர். நடந்து இந்த பேருந்து நிலையம் வந்த போதிலும் கூட அவர்களுக்கு போதிய பேருந்து வசதிகள் இல்லாததால் நீண்ட நேரமாக காத்திருந்தனர். அந்த பக்தர்கள் வந்து பேருந்து வசதிகள் இல்லாமல் காத்திருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. பல்வேறு பகுதிகளில் வரக்கூடிய பெண்கள் கை குழந்தைகளை வைத்துக் கொண்டு போதுமான பேருந்து வசதி இல்லாத அங்கேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. கடுமையான வெயிலிலும் கூட குழந்தைகளை வைத்துக் கொண்டு பெண்களும் வயதானவர்களும் காத்திருக்கக்கூடிய சூழல் இருந்து வருகிறது. குறிப்பிட்ட சில பேருந்துகள் வரக்கூடிய நிலையில் அந்த பேருந்துகளில் முட்டி முண்டியடித்துக் கொண்டு ஏறக்கூடிய சூழ்நிலையும் அங்கு இருந்து வருகிறது. குறிப்பாக அந்த போன்ற பௌர்ணமி தினங்களில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய நிலையில் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போதுமான பேருந்து வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த சில மாதங்களாகவே இந்த பௌர்ணமி தினத்தில் அதிகப்படியான கூட்டம் வரக்கூடிய நிலையில் மாவட்ட நிர்வாகம் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதே பக்தர்களின் குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்கும் நேற்றே வந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று போதுமான பேருந்துகளை வசதி பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டும் என்பதும் பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் மாவட்ட நிர்வாகம் அலட்சியத்துடன் செயல்பட்டதாகவும் கூறினார். அந்த வேளையில் பேருந்து நிலையத்தில் காத்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு போதுமான அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. அந்த பேருந்துகளில் ஏறக்கூடிய பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்ட சண்டை பக்தர்களுக்கிடையே சண்டை ஏற்படும் ஒரு சூழலும் இருந்து வருகிறது. அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் மாவட்ட அதுபோலவே தூத்துக்குடி மற்றும் அடுத்த கட்டமாக ஆத்தூர் உள்ளிட்ட அருகில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு செல்ல முடியாமலும் பொதுமக்கள் தவித்து வருகிறார்கள். வரக்கூடிய ஒரு சில பேருந்துகளும் மதுரை மற்றும் திருச்சி உள்ளிட்ட செல்லக்கூடிய அந்த மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகளும் அந்த நிறுத்தங்கள் மட்டுமே செல்லக்கூடிய பக்தர்கள் மட்டுமே ஏற்றுகின்றன. என்றால் இடைநிறுத்தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடி மற்றும் ஆத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் செல்லக்கூடிய பொதுமக்கள் பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்கள் வந்து அவர்கள் ஏற்ற மறு மறுத்து வருகின்றனர். இதனால் அவர்களுக்குள்ளேயே நீண்ட ஒரு வாதங்களும் நடந்து வருகிறது. இதனால் அருகாமையில் இருக்கக்கூடிய ஊருக்கு செல்லக்கூடிய செல்ல முடியாமலும் பொதுமக்கள் தவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் பௌர்ணமி தினத்தை மட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்க வேண்டிய அடுத்த பௌர்ணமி தினங்களிலாவது அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூடுதல் பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மோகன்.